அனைவருக்கும் வணக்கம். Ayodhya ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கான அழைப்பிதழை தமிழகத்தில் வீடு வீடாக சென்று கொடுக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ள நிலையில் முதல் அழைப்பிதழை முன்னாள் திமுக தலைவரும் முதல்வருமான மறைந்த Kalaignar Karunanidhi இல்லத்தில் கொடுத்து துவக்கி வைத்துள்ளார் தமிழக பாஜக மாநில அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம். இதுதான் இப்போது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இதனை தமிழக பாஜகவின் பித்துக்குளித்தனம் என்று சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் இது ஒரு அறிவில்லாத செயல். காரணம், அந்த Gopalapuram வீட்டில் வசித்த Kalaignar Karunanidhi மறைந்து விட்டார். தற்போது அங்கு வசிப்பது 2G வழக்கின் போது அல்சைமர் நோயால் பாதிக்கப்பட்டு சுய நினைவற்ற தயாளு அம்மையார். அவருடன் கூட இருப்பவர்கள் டிரைவர், வாட்ச்மேன், சமையல்காரர் மற்றும் அந்த அம்மையாருக்கு பணிவிடை செய்யும் செவிலியர் மட்டுமே. இவர்களில் யாரிடம் அந்த ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கான அழைப்புதல் கொடுக்கப்பட்டது என தெரியவில்லை. அப்படி இவர்கள் கொடுத்து வாங்கிய அவர்கள் அதனை கிழித்து இவர்களது முகத்தில் எரிந்திருந்தால் கூட நியாயமான செயலாகத்தான் இருந்திருக்கும். ஏனென்றால் இந்து சனாதன தர்மத்தை யுக புருஷன் ராமனை இகழ்வது ஒன்றையே கொள்கையாக தொழிலாக கொண்டிருந்த ஒருவருக்கு ராமபிரானை செருப்பால் அடித்ததை வக்காலத்து வாங்கும் விதமாய் அவர்களை கௌரவித்த ஒருவருக்கு அவரது மறைவுக்கு பின்னால் அழைப்புதல் கொடுப்பது எந்த வகை பகுத்தறிவில் சேரும் என நமக்கு விளங்கவில்லை. இதற்கு பதில் அந்த அழைப்பிதழோடு Periyar thidal சென்றிருக்கலாம். அதனை மானமிகு ஆசிரியர் கி வீரமணியிடம் கொடுத்திருக்கலாம். அப்படி நடந்திருந்தால் அழைப்பை ஏற்று Ayodhya வந்து ஒரு வாய் சோறாவது நிம்மதியாக சாப்பிட்டிருப்பார். ஆனால் இல்லாத ஒருவருக்கு அழைப்புதல் கொடுத்து களங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். கேவலம்தான். நன்றி.